கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாளிலே ஒரு புதிய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே காலை வேளையிலெல்லாம் புதிய வல்லமையும் புதிய ஆசீர்வாதத்தையும் கொடுக்கிறார். அதிகாலையிலே தேடுகிறவர்களை ஆண்டவர் கண்டடைவார்கள் என்று சொன்ன வசனத்தின்படி புதிய வார்த்தையை கர்த்தர் கொடுப்பாரா. இன்றைக்கும் ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை மூலமாக உங்களோட சந்திப்பில் வந்திருக்கிறோம். கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு அவர் வசனத்தை சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்தில் 7ஆம் வசனம் உங்களுக்கு இந்த வார்த்தையை சொல்லி ஆண்டவர் நம்ம எப்படி வைத்திருக்கார் என்று சொல்லி உங்களுக்கு ஜெபிக்க விரும்புகிறேன். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியிலே மண்ணிலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசிலே ஊதினார். மனுஷன் ஜீவ ஆத்மாவானான். ஜீவ சுவாசத்தை அவன் நாசிலே ஊதினார், மனுஷன் ஜீவ ஆத்மாவாக மாறினான். மனுஷன் ஜீவ ஆத்மாவாக மாறினான் என்று சொல்லி ஒரு வார்த்தை இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே தேவன் இந்த உலகத்தை உருவாக்கினார், படைத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது வேதாகமத்திலே. அநேகர் அதை நம்புவதில்லை. இருந்தாலும் நம்பினாலும் நம்பாவிட்டாலும் உண்மைதான் ஒரு நாளைக்கு வெளியே வரும், உண்மைதான் வெல்லும், வாய்மை வெல்லும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் எப்படி உலகத்தை எல்லாம் உருவாக்கிட்டு கடைசியில மனுஷனை மண்ணிலே உருவாக்கினார், அதை சொல்லப்பட்டிருக்கு. மனுஷனை பூமியில் மண்ணினாலே உருவாக்கிட்டு கடைசியில ஜீவ சுவாசத்தை அவன் நாசில ஊதினான். அப்பொழுது அவன் ஜீவ ஆத்மாவா மாறிட்டான். சோதரன், இதுதான் இங்க நடந்த கதை. அதனால இப்ப என்ன சுவாசம் என்ன, மனுஷன் மண்ணில் எடுக்கப்பட்டான், மண்ணுன்னா என்ன என்பதை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். இந்த கால வேளையிலே கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். சோத்திரம். ஒரு நாளிலே அவர் நம்மை ஒரு ஜீவ ஆத்மாவாய் நினைக்கிறார். சோத்திரம். அது எப்படி நடந்தது பாருங்கள், வாசனத்தை வாசிக்கலாம். ஜீவ சுவாசத்தை அவன் நாசிலே ஊதினார், மனுஷன் ஜீவாத்மாவாக மாறினான். சோத்திரம். கர்த்தர் எல்லாவற்றையும் படைத்தார். சோத்திரம். ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் படைத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதி என்பது எத்தனை லட்சம் வருஷம் நமக்கு தெரியாது. சோத்திரம். அதுக்கு பின்பு ஒரு காரியம் நடந்தது. அதனாலே ஒரு யுத்தம் நடந்தது. அந்த இடத்துல ஒரு தேவதூதர்கள் இருந்தார்கள். அது யுத்தத்தினாலே என்ன ஆயிடுச்சு? பூமி ஒரு ஒழுங்கின்மை வெறுமையுமாய் மாறி போச்சு. மறுபடியும் அதை சரி பண்ணுவதற்காக கர்த்தர் என்ன செய்தார்? திரும்ப டைம் எடுத்து சரி பண்ணுகிறார். எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு ஒரு மனிதனை உருவாக்குகிறார். மனிதன் மண்ணினாலே உருவாக்கப்பட்டான். அப்போ சரீரம் மண்ணினாலே உருவாக்கிட்டாரு. உருவாக்கிட்டு அவன் அப்படியே படுத்திருக்கும் போது அவனை உயிர் கொடுக்கணும் அப்படின்னு நினைத்து அவருடைய சுவாசத்தை, அதான் சொல்லப்பட்டிருக்கு ஜீவ சுவாசம்னு சொல்லப்பட்டிருக்கு. சுவாசத்துல பாருங்க, சில சுவாசம் முடிஞ்சு போயிடும், அதுக்கு ஜீவன் கிடையாது. இப்போ உலகத்தில் உருவாக்கப்பட்டதெல்லாம் அப்படிப்பட்ட சுவாசம். சோதரம். எல்லா ஆடுகள், மாடுகள், பிராணிகள், ஊரும் பிராணிகள், பறவைகள், நடப்பன, பறப்பன, நீந்துவன எல்லாமே சுவாசத்துல இருக்கட்டு. சரி, கடல்ல வாழக்கூடாது, கில்ஸ்ல பண்ணுது பாருங்க. நாசில சுவாசத்துல உள்ள உருவாக்கி இருக்காரு. அந்த சுவாசம் வந்து ஆர்டினரியா இருக்கு, அது வந்து அப்படியே மரித்து போயிடும்.
ஆனால் மனிதனுக்கு இங்கே சொல்லப்பட்டது பாருங்க, அவன் நாசிலே என்ன ஊதினாரு? ஜீவ சுவாசத்தை நாசில, ஜீவ சுவாசத்தை நாசில ஊதினால அவன் ஜீவ ஆத்மா மாறினான். அவன் மரிக்க மாட்டான், அவனுக்கு மரணம் இல்லை என்பதுதான் இங்க உண்மை. நம்ம நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. மனுஷன் அப்படியே என்னெல்லாமோ பண்றான். ஆனா மனுஷனுக்கு உள்ள இருக்குது என்னைக்காவது தெரியுமா? உங்களுக்கு உள்ள இருக்கிற ஒரு காரியம் உங்களுக்கு தெரியுமா? அப்படி ஆதாமை ஏவாளை உருவாக்கி அந்த சுவாசத்தை மற்றவர்களுக்கு கொடுத்து அப்படியே பலுகி பெருகி பூமி நிரப்பும்படி கர்த்தர் வைத்தார். அதுதான் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ஒவ்வொரு மனிதனும் ஜீவ சுவாசத்தோடு இருக்கிறான். அவனுக்குள்ளே ஒரு ஜீவ ஆத்துமா இருக்கிறது. அதான் அங்க சொல்லப்பட்டிருக்குது. ஒரு மனுஷன் ஜீவ ஆத்துமா, அவன் ஆத்துமா அழியாத ஆத்துமா இருப்பதுனாலதான் இன்னைக்கு இந்த மனுஷனை தேடி ஆண்டவர் வந்தார். அந்த மனுஷன் அழிந்து போயிட்டு அவன் சாக மாட்டானே, அவனுக்கு மரணம் இல்லையே. இன்னைக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? சில சில மரிச்சா மரணம் பண்ண போயிடும். நான் ஒரு ஆள்கிட்ட கேட்டேன், ஐயா நீங்க செத்து எங்கய்யா போறீங்கன்னு கேட்டேன். செத்து நான் குழிக்குள்ள போவேன். சரிப்பா, உங்க உடம்பு தான் குழிக்குள்ள போகும், உங்க ஆத்துமா அப்படி யாருக்கு தெரியும்? யாருக்கு அதுல ஆத்துமாக்கு இருக்கு யாருக்கு தெரியும்? எல்லாரும் செத்து போறோம், நானும் போவேன் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனால் அவர்களுக்கு உள்ளே ஒரு ஜீவனுள்ள ஆத்மா இருக்கிறது. அது இந்த உலகத்தை படைத்த அவர் நாசி, அவருடைய சுவாசத்தை ஊதி இருக்கிறாரு அப்படிங்கிறது யாருக்கும் தெரியறது இல்லை. அந்த ஜீவ ஆத்மா இருக்கிறதுனாலதான் அவன் விலையேற பெற்றவனா இருக்கிறான். மற்ற எல்லா படைப்புகளை காட்டிலும் மனுஷன் விசேஷித்தவனாயிருக்கு. ஏன்னா அவனுக்குள்ள இருக்கிறது யாருடைய ஜீவன் என்றால் இந்த உலகத்தை படைத்த ஒரு தேவனுடைய அந்த ஜீவன் நம்ம உடம்புல ஓடிட்டு இருக்குது. சோத்திரம். ஆனா இந்த மண்ணுக்குள்ள ஒரு பொண்ணு இருக்குது. உடம்பு வெளியே மண்ணு, உள்ள ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்லலாம். பொண்ணு என்றால் அதை காட்டிலும் வெளியேற பெற்ற ஒரு ஜீவ ஆத்மா இருக்கு. அவனுக்கு மரணம் இல்லை. அப்படி என்னால் மரணம் என்பது என்ன? இந்த சரீரம் தான் ஐயா போகுது, இந்த சரீரம் மண்ணுக்குள்ள போகுது. ஆனால் அந்த சரீரத்தை மண்ணிலிருந்து எடுக்கப்பட்ட மண்ணுக்கு திரும்புவாய். ஆனால் இந்த ஆத்மா தந்த தேவனிடத்தில் போகும். அதனால எந்த மனுஷனும் சில சமயம் அவன் யோசனை பண்றது இல்லை. நான் இஷ்டம் போல வாழுவோம், இஷ்டம் போல பண்ணுவோம், என்ன வேணாலும் பண்ணலாம், எல்லாம் செத்தா மண்ணுக்கு போறோம். செத்தா மண்ணுக்கு போறது உடம்பு மட்டும்தான், உன் ஆத்மா போறது இல்லை. அதனால ஆத்மா குறித்து எச்சரிக்கையா இருங்க. நீ ஜீவ ஆத்மா இருக்கிற அந்த ஆத்மா ஆண்டவர் நோக்கி பார்க்க வேண்டும். அந்த ஆத்மா ஆண்டவருக்கு பிரியமா நடக்க வேண்டும் என்பதை நான் அறிந்திருக்க வேண்டும். இந்த கால வேளையில ஆண்டவர் சொல்றதுன்னா நீ ஒரு ஜீவ ஆத்மா. எத்தனை பேருக்கு தெரியும் அந்த ஆத்மா? பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, இவன் ஏமாத்திட்டான், பிசாசு அவங்களை ஏமாத்திட்டான், சோத்திரம் வஞ்சித்து விட்டான். கர்த்தர் சொன்ன வார்த்தையை படி நடக்க முடியாம பண்ணதுனால உனக்கு பாருங்க, நீ வந்து நிர்வாணி என்று ஒரு அறிவித்தவன் யார்?
நீ வெட்கத்தை உனக்கு கொடுத்தவன் யார்? உனக்கு இந்த உலகத்தின் காரியங்களை கொடுத்தவன் யார்? நான் சொன்னதை செய்யாமல் போறியோன்னு கேட்கிறார் ஆண்டவர். அப்படின்னா நாம ஜீவ ஆத்துமாவா இருக்கிறபடினால அந்த ஜீவ ஆத்துமாவை அதிகமாக பிரஸ் பண்ணாதபடி இந்த உலகமும் உலகத்தின் ஆசை இச்சைகளும் தான் முக்கியம், இந்த உடம்பு தான் முக்கியம், இந்த மாமிசம் மனசை விரும்புறபடி நடந்தா போதும் என்று சொல்லி மக்களை மயக்கி எல்லாரும் என்ன செய்யறான்? அவர் ஒரு பாதையில கொண்டு சென்று கொண்டிருக்கிறார். நரகத்தின் பாதையிலே கொண்டு செல்கிற அந்த நாட்கள் அருமையானவர்களே, உன் ஆத்துமா மிகவே விலையேறப்பெற்றது. உன் ஆத்துமா அழியாதது. உன் ஆத்துமா நித்திய ஜீவனுக்கு சொந்தம். இந்த ஆத்துமா ரெண்டு இடம் தான் போகும், அழியாத ஒரு இடம் இருக்கு, ரெண்டு இடம். பாருங்க, மண்ணு இந்த உடம்பு மண்ணுக்கு போன உடனே உள்ளுக்கு இருந்த ஆண்டு ஊதினாரே அந்த ஆத்துமா அது வெளியே வரும். அது வெளியே வந்து நம்ம என்ன வாழ்க்கை வாழ்ந்தோமோ அதற்கு தகுதியான இடத்துக்கு போகும். சோத்திரம். அந்த இடத்துக்கு போகும்போது இன்றைக்கு நாட்கள் அருமையானவர்களே, அதனால அந்த இடம் வந்து ஒரு நல்ல அடைவிடம். எந்த அடைவிடம்னா அது நித்திய ஜீவன், நித்திய மரணம், அப்படி ரெண்டு இருக்குது. மரணம் என்பது அது அழிவு பாதையிலே நரகம் என்று சொல்லப்படுறது. நித்திய ஜீவன் என்பது அது அழிவின் பாதை இல்லாதபடி ஜீவிக்கிற சந்தோஷமான இடம். இந்த இடத்துக்கு போகிறதுக்கு இந்த சரீரம் போகாது, இந்த ஆத்மா போகும். அதனாலதான் பிரியமானவன், உன் ஆத்மா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றையும் வாழ்ந்து சுகமாயிரு. ஆத்மா வாழ்கிறது, ஆத்மாவுக்கு அழிவில்லை. அந்த ஜீவ ஆத்மா ஆண்டவர் ஊதின அந்த ஜீவ சுவாசமா இருக்கிறது. சோ அதை நீங்க இப்ப அறிந்து கொண்டு இன்னைக்கு நடங்க. அது அவருக்கு பிரியமா, ஆண்டவரே இந்த ஆத்மா உமக்கு கொள்ளது, உமக்கு சொந்தமா இருக்கணும், நீ சொன்னது செய்யணும்னு அந்த மாதிரி ஒரு ஆவிக்குரிய நிலைமையிலே நாம் செல்ல வேண்டும். எப்ப பார்த்தாலும் நம்ம மாமிசம் மனசும் இந்த உலகம் விரும்பினபடி நடக்கிறோம். போனா போனா போது, செத்து போயிடும். செத்து போறது உடம்பு தான் போகுது. நீ செத்து எங்கே போகிறாய்? நான் போறேன் போறேன், செத்து போறேன், செத்து செத்து எங்க போறேன்னு சொல்லிட்டு போ. போனா திரும்ப வராத ஊர். சோத்திரம். போனா திரும்ப வர முடியாது. மரித்து போன பிறகு ஒரு மனுஷன் வர முடியாது. அவன் ரெண்டு இடத்துக்கு போவான். சோ அதனால அந்த இடத்துல எது வேணுங்கிறது நம்ம முடிவு பண்ண வேண்டும். இந்த கால வேளையில அருமையானவர்களே, நம்ம எல்லாரும் யோசனை பண்ண வேண்டிய விஷயம், கர்த்தர் உங்களை ஜீவாத்மா வச்சிருக்காரு. நீ கர்த்தருக்கு பிரியமாய் நடப்பதற்கு இந்த கால வேளையில ஒப்பு கொடு. இந்த ஆத்மா என்ன சொல்லுது? ஆத்மா சொல்லுது, என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி என்று சங்கீதம் 103 சொல்லப்பட்டிருக்குது. என் ஆத்மாவே, ஏனென்றால் இந்த உடம்பு கர்த்தரை ஸ்தோத்திரிக்காது, ஆத்துமா கர்த்தரை ஸ்தோத்திரிக்கும். அந்த ஆத்துமா ஆண்டவரே என்று கேட்கும். அதுக்கு லாங்கிங் டு காட். ஓ, அந்த மான்கள் தண்ணீருக்கு வாஞ்சித்து கதறுபடி ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. ஏனென்றால் தேவன் நமக்கு கொடுத்த ஆத்துமா. அந்த ஆத்துமாவை குறித்து எச்சரிக்கையா இருங்கள்.
இந்த ஆத்துமா மிக விலையேற பெற்றது, உங்கள்கிட்ட இருக்குது தெரியுமா? அது உங்களுக்கு நீங்க எல்லாரும் ரொம்ப சீப்பா கணக்கு பண்ணி அந்த ஆத்மாவை எங்கெல்லாமோ கொண்டு கொடுக்குறீங்க. அந்த ஆத்மாக்குள்ள யாரெல்லாமையோ நாய் நரியெல்லாம் உள்ள வந்துட்டு போகுது. அந்த ஆத்மா இயேசுவுக்கு சொந்தம், அந்த ஆத்மா படைத்தவருக்கு சொந்தம். அதனாலதான் நீங்க மகன் அவன் ஏமாற்றப்பட்ட பொழுது அவர் இறங்கி வந்தார். சொன்னார், ஒரு ஆட்டை அடித்து அவனுக்கு உடையாய் உடுத்தினார், இறங்கி வந்தார், தன்னைத்தானே ஒப்பு கொடுத்தார், கல்வாரியில் ஒப்பு கொடுத்து நம்மை மீட்டுக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு யாரெல்லாம் அதை விசுவாசிக்கிறீங்களோ நீங்கள் உங்கள் ஆத்மா பிழைக்கும், உங்க ஆத்துமா கர்த்தருக்குள் ஜீவனோடு இருக்கும். அந்த ஆத்துமா நித்திய ஜீவனுக்குள் கடந்து செல்லும். இந்த காலை வேளையில ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, என் ஆத்துமா குறித்த எச்சரிக்கை எனக்கு வரட்டும் ஆண்டவரே. மனுஷன் ஜீவ ஆத்துமாவா மாறினான், நான் ஜீவ ஆத்துமாவாக இருக்கிறேன் ஆண்டவரே, உமக்கு பிரியமா இருக்க எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி இந்த காலை வேளையில சொல்லுவீங்களா? ஜீவ ஆத்துமா குறித்து எச்சரிக்கையா இருங்க. சரீரம் சரீரம் சரீரத்தை ஓடினதெல்லாம் போதும், இனி ஆத்துமாவுக்காக ஓட ஆரம்பியுங்கள். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிக்கணும்னா இந்த ஆத்துமா தான் காரணம். ஒரு மனுஷன் நல்லவனா கெட்டவனா மாறுறதுக்கு காரணம் இந்த ஆத்துமா தான். சோத்திரம். இந்த ஆத்துமாவை பாவத்துக்கு ஒப்பு கொடுக்காத அப்படி கர்த்தருக்கு ஒப்பு கொடுங்கள். கர்த்தர் உங்களை எல்லாரும் ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, இந்த காலை வேளையிலே ஆண்டவரே, ஜீவ ஆத்துமாவாக மாறின நாங்கள் உமக்கு பிரியமான ஆத்துமாவா இருக்க உதவி செய்யுங்க. உமக்காக பயந்து உம்முடைய வழியில் நடக்க உதவி செய்யுங்க. உம்மை நினைக்க, உமக்காக ஆண்டவரே நாங்கள் வாழ மரித்து நல்ல நித்திய ஜீவனுக்குள் செல்ல உதவி செய்யுங்க. நாங்கள் ஜீவ ஆத்துமாவா இருக்கிறோம் என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள உதவி செய்யுங்க. ஆசீர்வதிங்க. தொடர்ந்து ஆண்டவரே உம்முடைய வசனத்தின்படி எங்களை நடத்த உதவி செய்யும். கேட்கிற பார்க்கிற எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதியும். பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தினாலே ஆண்டவரே எல்லாரையும் இந்த ஜீவ ஆத்மா இருக்க எல்லாரும் உமக்கு பிரியமாய் நடக்க உதவி செய்யும். பாதுகாத்துக்கொள்ளும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை இந்த ஆசீர்வதிப்பார். காலை வேளையிலே நீங்கள் ஒரு ஜீவ ஆத்மா என்பதை மறந்துடாதீங்க. அநேகருக்கு அதை பத்தி எண்ணமே இல்லை. ஆத்மா குறித்து எண்ணம் கிடையாது. ஒன்லி இந்த உலகத்தை குறித்து, அந்த சரீரத்தை குறித்து எண்ணம் தான். சரீரத்தை பேணி காத்து அதை அப்படி இப்படி பண்ணி கடைசி சரீரம் செத்து போச்சுன்னா ஆத்மா போயிடும். அந்த ஆத்மாவை எச்சரிக்கையா இருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமா உங்களை சந்திக்க வரும். கர்த்தர் தாமே எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.